Tamil Thalaivas versus Gujarat Giants match நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சையுமே தோத்துட்டாங்க. ரொம்ப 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 மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த டீமை வச்சுக்கிட்டு பிளே ஆஃப்ஸ்லாம் உத வாங்கிட்டு வர்றதுக்கு இப்போவே தோக்குறது பரவாயில்ல. நல்ல ஒரு டீம் இருந்தது. ஸ்குவாடில் எல்லாருமே ரொம்ப சூப்பரான பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. ரைடிங்கில் அர்ஜுன் தேஷ்வால் இருந்தார், பவன் ஷெராவத் இருந்தார், நரேந்தர் கண்டோலா இருந்தார், மொயின் ஷவாகி இருந்தார், விஷால் சகல் இருந்தார், தீரஜ் இருந்தார், யோகேஷ், ஹிமான்ஷ் யாதவ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருந்தாங்க. ரைடிங்கில் டிஃபென்ஸ்லேயுமே சாகாரத்தி இருந்தார், நிதேஷ்குமார் இருந்தார். இது போக நம்ம ரோனக்கு, ஆஷிஷ், தருண் துல்லு, அனுஜ் கோவடே, மோஹித்னு சொல்லிட்டு தரமான பிளேயர்ஸ்லாம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்து வச்சுருந்தாங்க இந்த சீசனுக்கு. பட் என்னமோ தெரியல, நம்ம நினச்சது எதுவுமே இந்த சீசனில் நடக்கலை. பவன் ஷெராவத் ஆரம்பத்திலே டீமை விட்டு வெளியே போயிட்டாரு. நிறையவே ரீசன் காரணமாக அவர் அனுப்பி விட்டுட்டாங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபியூச்சர்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷால் சகலுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. அவருமே ரூல்ட் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டாரு. மொயின் ஷஃபாகி, நரேந்தர் குண்டலா மரண பிளேயர்ஸுக்கு இவங்க ரெகுலரான சான்சஸ் கொடுக்கல, கான்ஃபிடன்ஸ் கொடுக்கவே இல்லை. ஆரம்பத்திலிருந்தே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த ரெண்டு பிளேயர்ஸ் மேலேயும் நம்பிக்கையே கிடையாது. பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸை மட்டும்தான் அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. முதல் போட்டியிலிருந்தே ஹிமான்ஷு யாதவுக்கு பதிலாக இந்த ரெண்டு பேர்த்தில் யாரையாவது ஒருத்தரையாவது ப்ளே பண்ண வச்சிருக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், நரேந்தர் கண்டோலாவும் சரி மொயின் ஷவாகியும் சரி இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஒரு ஆல்ரவுண்டர்ஸ். இந்த ரெண்டு பிளேயர்ஸாலையுமே டிஃபென்ஸில் பயங்கரமாக டேக்கிள் பண்ண முடியும். இந்த குஜராத் மேட்ச்சில் நரேந்தர் கண்டோலா மூணு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாரு. பட் ரைடிங்கில் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் எடுத்திருந்தாரு. ரைடிங்கை விட டிஃபென்ஸில் அவர் நல்லாவே பண்ணியிருந்தாரு. மிஸ்டேக் பண்ணுறாரு இல்லைன்னு சொல்லலை, பட் டேக்கிளில் அவர்கிட்ட இருந்து பாயிண்ட்ஸ் வருது. இதுக்கு முன்னாடி மேட்சஸ்லேயுமே டேக்கிள்ஸில் அதிகமான பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. சூப்பர் டேக்கிள்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. நரேந்தர் கண்டோலா கிட்ட டிஃபென்ஸில் நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட நரேந்தர் கண்டோலாவுமே ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி தான். இப்படி இருக்கிறப்ப ஹிமான்ஷு யாதவுக்கு பதிலாக அவரையே அந்த இன் பொசிஷனில் ப்ளே பண்ண வச்சிருக்கலாம். தமிழ் தலைவாஸ் டீம் அதை பண்ணவே இல்லை. ஆரம்பத்திலேருந்தே பவன் ஷெராவத் மேலேயும் அர்ஜுன் தேஷ்வால் மேலேயும் நம்பிக்கை வச்சு தான் போயிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேத்தையும் தான் ஃபுல்லாக நம்பியிருந்தாங்க. இந்த ரெண்டு பேத்தையும் இவங்க கண்டுக்கவே இல்லை. தொடர்ந்து பெஞ்சில் உட்கார வச்சு ரெண்டு பிளேயர்ஸோட கான்ஃபிடென்ஸையும் உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களால சுத்தமாக பர்ஃபார்மன்ஸே பண்ண முடியல. நிறையவே மேட்சஸில் ரெண்டு பேரும் அப்பப்போ ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தாங்க. பட் கன்சிஸ்டண்ட்டாக இவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியல. கான்ஃபிடென்ஸ் சுத்தமாக கிடையாது ரெண்டு பேருக்குமே. இன்னைக்கு மேட்ச்சில் கடைசி பத்து நிமிஷத்தில் மொயின் ஷஃபாகி பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தாரு. பட் இதுக்கு முன்னாடி அவரால் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியல. காரணம் கான்ஃபிடென்ஸ் கிடையாது. டீம் அவரை ப்ராப்பராக யூஸ் பண்ணல. நரேந்தர் கண்டோலாவுக்குமே கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். இதுக்கு முன்னாடி மேட்சஸில் ரைடிங்கில் ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தார். டிஃபென்ஸில் மிஸ்டேக் பண்ணி தான் அவுட் ஆகிட்டு இருந்தார். ரைடிங்கில் இன்னமும் கொஞ்சம் ப்ராப்பராக கான்ஃபிடன்ஸ் கொடுத்து நம்பிக்கையோடு அவரை ப்ளே பண்ண வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸே அவருமே கொடுத்துருப்பாரு. ரெண்டு பேத்தையுமே சோலி முடிச்சுட்டாங்க தமிழ் தலைவாஸ் டீம். இன்னொரு பக்கம் நம்ம தீரஜ் தீரஜை இன்ன வரைக்கும் அவங்க கண்ணிலேயே கட்டலை. ஒரே ஒரு மேட்ச்சில் மட்டும் சப்ஸ்டிடியூஷன் லிஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. பட் அந்த மேட்ச்லேயுமே அவங்க உள்ளே இறக்கி விடலை. அவருக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அவங்களுமே எதுவும் சொல்ல மாட்டேங்காங்க. இன்ஜுரி பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக வெளியே சொல்லியிருப்பாங்க. பட் வெளியவும் சொல்ல மாட்டேங்காங்க. ரோஹித் பெனிவால் ஒரு சில மேட்சஸில் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். அவரை கண்டினியூஸாக ப்ளே பண்ண வச்சுருந்தாங்க. ஆனால் அவர் மேலே ஓவர் ப்ரெஷர் போடாமல் கூட ஒரு ரேட்டரை சப்போர்ட்டுக்கு ப்ளே பண்ண வச்சிருக்கலாம். மொயினியும் நரேந்திர கூட ப்ளே பண்ண வச்சிருக்கலாம் ஹிமான்ஷு யாதவுக்கு பதிலாக. ரோஹித் மேலே அதிகமாக ப்ரெஷர் போட்டாங்க. அவருமே கொஞ்சம் சொதப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவராலையுமே பெருசாக ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இன்ஜுரி காரணமாக வெளியே உட்காந்துட்டாரு இவருமே. யோகேஷுக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அதிகமான சான்ஸ் கொடுத்து பார்த்துட்டாங்க. பட் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப மோசமாக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு.
இதுதான் அவருக்கு முதல் சீசன். போக போக இன்னும் நிறையவே விஷயங்களை கற்றுக்குவார். அபிராஜ் பவருக்கு பெருசாக அவங்க சான்ஸே கொடுக்கல. கொடுத்த ஒன்று ரெண்டு சான்சஸை அப்பப்போ நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ டோட்டலாக தமிழ் Thalaivas டீமோட ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்குமே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. இன்னும் ஒருத்தர் நல்லா சப்போர்ட் பண்ணி அவர் கூட பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தாருன்னா அர்ஜுன் தேஷ்வாலோட பர்ஃபார்மன்ஸ் இதை விட பயங்கரமாக மாறி இருக்கும். யாருமே சப்போர்ட் பண்ணாமலே அர்ஜுன் தேஷ்வால் இங்கே இவ்வளோக்குள்ள சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. இந்த சீசன் தமிழ் Thalaivas டீமுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரம் அர்ஜுன் தேஷ்வால். ஏதோ இந்த சீசன் ரொம்ப கேவலமாக நாசமாக போகாமல் ஓரளவுக்காவது நல்லா போனதுக்கு ரீசன் அர்ஜுன் தேஷ்வால் அப்படிங்கிற இந்த ஒரு பிளேயர் தான். கூடவே நிதேஷ்குமாரையுமே சேர்த்துக்கலாம். அவரை பற்றி நம்ம பெருசாக பேச மாட்டோம். நிதேஷ்குமாரோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாகவே ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. ஒரு சில மேட்சஸில் அதிகமான மிஸ்டேக் பண்ணியிருக்காரு, நிறையவே மேட்சஸ் சொதப்பியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த சீசனோட நம்பர் ஒன் டிஃபெண்டர் நம்ம நிதேஷ்குமார் தான். அவரோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம அர்ஜுன் தேஷ்வாலை பாராட்டுற அளவுக்கு நம்ம நிதேஷ்குமாரை பற்றி பேசுகிறது கிடையாது, அவரையுமே பாராட்டுறது கிடையாது. இந்த சீசனில் ஒரு முக்கியமான ரோலில் தமிழ் Thalaivas டீமுக்கு பயங்கரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. டிஃபென்ஸ்லேருந்து ரைக்கான பொசிஷனில் ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது. சாகராத்தியால் ப்ளே பண்ண முடியல, இன்ஜுரி இருந்துச்சு, அவரை ரீஹாபிட்டேஷனுக்கு அனுப்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு பேக்கப் எடுத்து வச்சிருந்த அலிரேசா கலீலி இன்ன வரைக்கும் டீமில் வந்து ஜாயின் பண்ணலை. Tamil Thalaivas டீம் இப்போ ஆல்மோஸ்ட் பிளே ஆஃபை விட்டே வெளியே போயிட்டாங்க. இன்னும் நம்ம டீமுக்கு வரல. இன்னும் ரெண்டு மேட்ச் மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறம் அலிரேசா வயசுக்கு வந்தால் என்ன, வராட்டா என்ன? அலிரேசா இதுக்கப்புறம் வரமாட்டார். வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவர் இதுக்கப்புறம் வரமாட்டார், அவரை மறந்துடுங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் ரொம்ப முக்கியமான மெயின் பிளேயர்ஸாக இருந்தாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸாலையுமே ப்ளே பண்ண முடியல. பேக்கப் பிளேயர்ஸான சுரேஷ் ஜாதவை இறக்கி விட்டுருந்தாங்க ஆரம்பத்தில். அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தார். ஒரு ரெண்டு மூணு மேட்சஸ் கொஞ்சம் டீசெண்டாக ப்ளே பண்ணியிருந்தார். பட் மற்ற மேட்சஸ்லாம் ரொம்பவே சொதப்பிட்டார். விஷால் சகலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம அருள்நந்த பாபு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவரோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப பெருசாக சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. டீசெண்டாக ப்ளே பண்ணியிருந்தார். இப்போ கடைசியாக ப்ளே பண்ண ரெண்டு மேட்சஸ்க்கு நம்ம சாகரத்தி வந்துட்டார். சாகரத்தி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார். பெருசாக அவரையுமே குத்தம் சொல்ல முடியாது. இன்ஜுரி காரணமாக ப்ளே பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்தார், வந்தவொடனே நல்லா ப்ளே பண்ணிட்டார். என்னோட ஒப்பீனியன் இதுக்கப்புறம் அப்படியே சாகரத்தியை ரிலீஸ் பண்ணுறது தான் நல்லது. நான் நம்பிக்கை வச்சு திரும்பவும் ரீட்டைன் பண்ணுவாங்க. அடுத்த சீசனும் இதே மாதிரி பாதி சீசன் பெஞ்சில் உட்கார உட்காந்துக்குவார். கடைசியாக நாலஞ்சு மேட்சஸ் வந்து விளையாடுறதுக்கு விளையாடாமலே இருக்கலாம். அதுக்கு நம்ம வேறு ஏதோ நல்ல பிளேயர் எடுத்துகிட்டு போயிடலாம். இதுக்கப்புறமும் இவங்க சாகரத்தியை நம்பக்கூடாது. வேறு ஏதோ நல்ல பிளேயரை Tamil Thalaivas டீம் உருவாக்கணும், நல்ல பிளேயரை டெவலப் பண்ணணும் நிதேஷ்குமார் மாதிரி இந்த பொசிஷனுக்கு. கவர் பிளேயர்ஸ் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப வருஷம் கழிச்சு Tamil Thalaivas டீமுக்கு கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. ரோனக் அண்ட் ஆஷிஷ் இந்த ரெண்டு பேரும் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. பட் குறை சொல்கிற அளவுக்கு ப்ளே பண்ணலை, டீசெண்டாக ப்ளே பண்ணி கொடுத்துட்டாங்க. இதில் ரோனக் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அவரை நம்ம பாராட்டி ஆகணும். பயங்கரமாக அசிஸ்ட் பண்ணியிருந்தார் நிதேஷ்குமாருக்கு. இந்த சீசனில் அதிகமான அசிஸ்ட் பாயிண்ட் வச்சிருக்கிறது நம்ம ரோனக் தான். அப்பப்போ அதிகமான டாக்கிள் பாயிண்ட்ஸையுமே ஸ்கோர் பண்ணி டிஃபென்ஸ்லையுமே சம்பவம் பண்ணியிருந்தார். ரோனக் நல்லாவே பண்ணிட்டாரு. ஆஷிஷ் கொஞ்சம் டீசெண்டாக ப்ளே பண்ணியிருந்தார். Tamil Thalaivas டீமோட நிலைமை இப்படி தான் இருந்திருக்கு. குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு சில மேட்சஸ் சொதப்பியிருக்காங்க, ஒரு சில மேட்சஸ் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க.
இந்த டீமை வச்சு நம்மளால் இன்னமும் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்க முடியும். சஞ்சீவ் பல்யான் சார் இன்னமும் ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை இவங்ககிட்டேருந்து வாங்கியிருக்கணும். சஞ்சீவ் பல்யான் சார் ரொம்ப நல்ல கோச் தான். ஜேபிபி டீமுக்கு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த டீமை கன்சிஸ்டண்ட்டாக பிளே ஆஃப்ஸுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. ரொம்ப நல்ல கோச். பட் இந்த சீசன் Tamil Thalaivas டீமுக்காக அவரால் எதுவுமே பண்ண முடியலை. மேபி மேபி இந்த டீமை வேறு ஏதோ கோச் கையில் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வாங்கியிருப்பாங்க. ஒரு மன்பிரீத் கிட்டலாம் இந்த டீம் போயிருந்ததுன்னா கண்டிப்பாக Tamil Thalaivas டீம் டாப் ஃபோரில் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிசி ரமேஷ் கிட்ட போயிருந்தாலுமே டாப் ஃபோர்க்குள்ளே Tamil Thalaivas டீம் போயிருப்பாங்க. நம்ம நிறையவே வீடியோஸில் இதை பற்றி பேசியிருக்கோம். சஞ்சீவ் பல்யான் சார் நிறையவே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக ரைடர்ஸை அவர் ப்ராப்பராக யூஸ் பண்ணலை. நம்மக்கிட்ட இருக்கிற ரைடர்ஸ் மேலே அவர் கான்ஃபிடன்ஸ் வச்சு ப்ளே பண்ண வைக்கல. டிஃபென்ஸை மட்டுமே தான் நம்பி போயிருந்தார். பட் அந்த டிஃபென்ஸ் கிட்ட இருந்து ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் வரல. டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டாங்க. இந்த சீசன்லேயே அதிக டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்த ரெண்டாவது டீம் நம்ம Tamil Thalaivas டீம் தான். செகண்ட் பெஸ்ட்டான டீமாக இருக்காங்க. பட் முக்கியமான சமயத்தில் முக்கியமான மேட்சஸில் இவங்ககிட்ட இருந்து பெருசாக பாயிண்ட்ஸ் வரல. பட் ஏதோ ஒன்று Tamil Thalaivas டீம் இப்போ ஆல்மோஸ்ட் இந்த சீசனை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம டீமுக்கு மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்கள் ஒப்பீனியன் என்ன? இதுக்கப்புறம் நம்ம டீம் என்ன பண்ணணும்? இருக்கிற எல்லா பிளேயர்ஸையும் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு யங்ஸ்டர்ஸை இறக்கி பார்க்கலாம். பட் இருக்கிற எல்லா யங்ஸ்டரையும் நம்ம இறக்கி பார்த்தாச்சு. இன்னும் தீரஜ் மட்டும்தான் மிச்சம் இருக்கார். அடுத்த சீசனுக்கு டீமை ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். Tamil Thalaivas டீம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குஜராத் கூடயே இந்த அடி வாங்கியிருக்கோம். அடுத்தது நம்ம டெல்லி கூடலாம் ப்ளே பண்ண போகிறோம். அடி எவ்வளோ பெரிய அடியாக விழ போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங்.